அம்மா என்ன வந்தாரு?
என்னடா
அம்மா
வாடா, யாருன்னு தெரியலடா. தண்ணீர் தாகன்னு சொன்னாரு. ஆபத்துக்கு பாவம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தேன்.
பாவிய பொண்ணுக்கு தெரிஞ்ச சோத்த கீச்சிடுமா அவன்.
ஐயா மிக்க நன்றி ஐயா. நீங்கள் தான் நன் உயிரை காப்பாற்றிய உத்தமரா ஐயா.
அண்ணன் கூப்பிடுற.
ஏய் வாய மூடு.
நான் தாங்க, நான் தான்.
நீங்கள் தானா? நான் தான் காப்பாத்தினேன் ஐயா. நீங்களே இல்லை என்றால் இதயத்தில் என் உயிரை நான் விட்டிருப்பேன் ஐயா.
இத்தனை பேருக்கு உயிரை காப்பாத்திருக்கிற பட்னி எங்க தைச்சிய நல்லா இருக்குது, நல்லா இருக்குது ஐயா.
நீங்க பனி எங்க தச்சு நல்லா இருக்குது.
பனி தைக்கணுங்க, வாங்க.
அது பெட்டி கோட்டுங்களா?
ஆமாங்க, உள்ள ரொம்ப நடிது, ஃபுல்லா நடிது, நல்லா இருக்குங்க.
என்னங்க இருடா,
தம்பி வணக்கம் தம்பி.
புத்தி கெட்டு போச்சா
வா, முன்ன பண்ண பொம்பளைங்களை பார்த்தது இல்லையா நீங்க?
தம்பியா?
தம்பி இல்லையா? பெண்ணா இவங்க? ஐயோ ஐயோ
இருந்தாலும் இங்க பாருங்க, நீங்க தண்ணி தாகமா இருந்தீங்க, மயக்கமா இருந்தீங்க. அதனால ஆபத்துக்கு பாவம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தேன்.
நீங்கள் தான் என்னை காப்பாற்றியதா?
ஐயோ
ஐயோ எவ்வளவு அழகாக இருக்கின்றார் இந்த பெண். ஐயோ ஐயோ ஐயோ.
வாய பண்றதா நம்ம நாட்டுல கேட்கலாம்.
ஆமா
என்னங்க நீங்களே இல்லை என்றால் என் உயிர் இதயத்திலே போயிருக்கும்.
சரி,
ஏய் ஏய் ஏய்,
நீங்கள் தான் என் உயிரை காப்பாற்றியது. அதனால் எப்போது உங்களை பார்த்தேன் அப்பொழுது உன் மீது நான்
ஏய், நாங்களாம் வெங்காயம் எடுத்து வந்துக்கிறோம் பழுகுது.
ஐயோ வாய மூடுங்க. இல்ல முன்ன பின்ன பொம்பளை பார்த்தது கிடையாதா?
யாருக்கு உட்காந்து ஆண்டி அழகா இருக்குது.
ஆமாப்பா, சைக்கிள் ஆண்டி.
பாருங்க, தெரிந்தோ தெரியாமல உயிரை காப்பாத்திட்டேன். எனக்காக அண்ணன் அரண்மனை காத்து கொண்டிருப்பாரு.
நல்வழி
புறப்பட்டு வா போகலாம்.
நீ எங்கே செல்கின்றாய்? நீ எங்கே சென்றாலும் உன் பின் தொடர்ந்தே நான் வருவேன்.
பாண்டா எப்படிடா இதெல்லாம்
ஆசையில் ஓர் கடிதம் நான் உனக்கு தருகின்றேன் பெண்ணே.
திருடா திருடி கண்ணு பட போகலையா?
டேய் இதெல்லாம் கேட்க மாட்டேங்க. பாண்டா
ஏய், யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு இளவரசி.
நான் ஒரு நாட்டு இளவரசன் தானே.
என்ன பண்ணலான்ற பாத்தியா?
நான் அவளை திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா,
அவளை நான் காதலிக்க போகின்றேன். அவள் இல்லை என்றால் நான் இருக்க மாட்டேன். வா வா வாடி வாடி.
இங்க பாருங்க.
நான் ஹோட்டல்ல ரெண்டு இட்லி வச்சு சட்னி ஊத்துன்னு கேக்குறான் ஆளு. பார்,
கடலை விட்டாலும் பிரிந்தாலும் பிரியலாம்,
ஐயோ
ஏய்,
மலரை விட்டு மலர் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் இனிமேல் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். பத்தாம் மூச்சு அந்த அவன் எதுவும் பண்ண சும்மா இருப்பான்.
இங்க பாருங்க, ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் தமைக்காகவும் நினைக்க வேண்டும்.
பணமான யாரா மாதிரி ஏறி கிடக்குறான்.
தாயா தங்கையா தமக்கு அப்ப எனக்கு யார் தான் இருக்குது?
உனக்கென்று ஒரு பெண் இருப்பாங்க.
அது நீதான்.
நோ,
நீதான்.
கரண்ட்ல மாட்டி செத்துல போயிட்டு
வேணாண்டா,
அவன் உனக்கு தெரிஞ்சவனா?
இருங்க வரேன்.
சொல்லிட்டு வரேன்.
விட்டு விட்டு
சொல்லிட்டு வரா.
இருடா, கிடையாது. டேய் அறிவு நான் உனக்கு கேட்பேன். இருந்தாலும் நான் முன்ன பின்ன இப்படிப்பட்ட அழகான ஆளனை பார்த்ததே கிடையாதுடா.
அது செருப்பாரு.
அவரை காதலிக்கிறேன் நானும் காதலிக்கிறேன்.
ஏம்மா
வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஓடு ஓடு கொட்டா பின்னாடி ஓடு.
எதிர் ஆசை வந்து விட்டது.
ஏ அழகா இருக்கிறாருடா.
தாலியாத்த பையன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான். இறங்கி நவுத்து ஒண்ணு வாரத்துக்கு முன்னாடி குரல் கொடுக்குற ஓடியாந்துரு.
சரிடா.
வா.
எனக்கு பாருங்க, இருந்தாலும் நானும் உங்களை காதலிக்கிறேன்.
போ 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 சீக்கிரம் புறப்படு. அப்படியா?
I love you.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு அழகு! இப்படிப்பட்ட அழகை நான் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது.
சொல்றது என்னோட பெயர் தான் அலங்காரின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, உன் பேர் என்ன? அலங்காரி. அழகான பெயர், அழகான பெயர்.
உங்களோட பெயர் அப்படியா?
என் பெயர் தான் நல்ல தம்பி. ஆமாங்க.
இருந்தாலும்
அலங்காரி, அது ஆதி மாதம் காத்தாடிக்க
காத்தடிக்க
வாடி கொஞ்சம் சேத்தாடிக்க ஆதி நானே ஆதி ஆதி
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்து அணைக்கும் மானே மாகுயில நானே ஆண்முயில.
ஆதி ஆதி மாதம் ஆதி ஆதி மாதம் ஆதி ஆதி மாதம் காத்தாடிக்க ஆதி நானே ஆதி காத்தமானி அந்த கமலத
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்து அணைக்கும் மானே மாங்குயில ஒன்னு நானே ஆண்முயிலே. மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வைத்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்து அணைக்கும் மானே மாங்குயில உன்னை நானே ஆண்முயில. எம்மா எம்மா எம்மா
அலங்காரி, இந்த வனத்தில் சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம்.
அப்படியா?
அடுத்த வனம் பார்த்தா எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அங்கு சென்று பார்க்கலாம், புறப்பாடு பார்க்கலாம்.
என் தங்கை இதுவரை காணவில்லையே. அவளை பார்க்காம இருக்க முடியாது. காணவில்லையே.
ஐயா, அதிசயம் நடக்குது மண்ணுல, நான் அழகாக பார்த்து கண்ணுல, நல்லா நீ பார்த்து பாரு.
எங்கடா என் தங்கை?
அதிசயம் நடக்குது மண்ணுல, நான் அழகாக பார்த்து கண்ணுல, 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 கண்ணுல.
அதிசயம் பார்த்துட்ட, அதிசயம் நீ பார்த்துட்ட, நீ ஆசை போட்டு வர.
அதிசயம் நடக்குது. அசை போடலங்க, அவ்வளவுக்கா
எங்க என் தங்கை?
தங்கச்சி வேலைக்கு போயிருக்கா.
என் தங்கை பார்க்காம இருக்க முடியாது. தங்கா
அலங்காரி எங்கம்மா இருக்க? பாருங்க, வேலைக்கு போய்க்குதுங்க.
வேலைக்கு போயிடா. நீ என்ன சென்றாய்?
ஒரே அண்ணன் திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, சத்தியம் வாங்கிட்டு
சத்தி வாங்கிட்டு திருமணத்தை நடத்துறதா உனக்கு?
அதுவே நடத்திக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
அதுவே சத்தியமா? இன்னும் மாப்பிள்ளைய பார்க்க நான்.
மாப்பிள்ளை நீ பார்க்கணுமா?
மாப்பிள்ளை அழகான மாப்பிள்ளைய பார்க்க போகிறேன் நான்.
குழந்தைய எடுத்தாந்து கையில கொடுக்க போறாங்க பாரு.
நான் தாலாட்டுமா குழந்தை வச்சேன் நானு.
மலைவாழ சோழ சென்ற உன் தங்கச்சி மலர்வன சோலையில
எங்க? ஏய், என்ன ஒரு பாடல் ஓசை கேட்கிறதாங்க?
கேக்குதா?
கேக்குதா?
யாரு ரேடியோ போட்டிருப்பான்.
ஓ, என் தங்கையை பற்றி எனக்கு தெரியும் அல்லவா?
தங்கச்சியை பார்க்கணும், ஓடி வாங்க ஐயா.
பார்க்கணும்.
அலங்காரி,
என்னங்க,
அலங்காரி, அந்த வனத்தை விட இந்த வனம் பார்த்தா எவ்வளவு அழகாக இருக்கின்றது.
இருந்தாலும் எவ்வளவு அழகுது பாத்தியா?
உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ஆசை அதிகமாக
எனக்கு ஆசை இருக்காதா?
இல்லையா?
என்னங்க, உங்களை பார்க்கிற மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
சொல்லட்டுமா? அந்த கூவில கோயில் சேவல பாரு, மயங்கிடலாம் மாமா, மயங்கிடலாம். அந்த கூவில கோயில் சேவல பாரு, பாட்டி நீங்க பதில் சொல்ல கேட்டி.
ஏய்,
மயங்கிடலாமா மாமா, மயங்கிடலாமா?
எங்கடா பாடல் ஓசை கேட்டது இந்த நந்தவனத்தே?
அவன் ரேடியன் தானே சொன்னா, என் தங்கை இல்லையா? என் தங்கை பத்தி எனக்கு தெரியும். அவன் நல்லவன். இருந்தாலும் என் தங்கை பார்க்க வேண்டும்.
மனசே ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல துரத்துது. நீ மனசே ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல துரத்துது. நீ விலகும் அந்த நேரத்திலே
வச்சி வெள்ளம் பீச்சில வச்சி வெள்ளம்
அத்தி வெள்ளம் பேசுற அத்தி வெள்ளம் வரும் நேரத்தில் அச்சம் வரும். நான் ஓடாத நீர் நீ பாலாக
மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாமா.
தங்கை குரல் பொறுத்தன கேட்கிறதே.
வாடா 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 செவடியா மௌனம்.
ஏய், என் தங்கை தானே?
ஆமா ஆமா, ஒரே ஒரு
சரி, அருகே சென்று பார்க்கிறேன்.
நீ அருகே வரும் நேரத்திலே மண்மேல தானே கோலம் போடுது.
நீ அருகே ஒரு நேரத்திலே மண் மேல தானி கோலம் போடுது மாமா.
நீ அருகே வரும் நேரத்திலே மண்மேல தானே கோலம் போடுது.
நான் இங்கே பத்திரமா
நான் இங்க பத்திரமா புத்தகமா நீ என்ன புத்தகமா நாத்தி நீ ஆளோடு
உம்மால இறங்கி நவுத்து.
மாமா மயங்கிடலாமா.
அது எந்த வகையில் உந்தன் பசிங்க? அது எந்த வகையில் உந்தன் பசிங்க? அடி பாரடி முந்தானை இங்கோடு கொடுக்கிறேன். அடி பாரடி முந்தானை இங்கோடு கொடுக்கிறேன். கொல்லாம உந்தன்
எப்படியா அடி வெறியா தவிர
யார் அந்த தாத்தா?
உன்னை
வெறியா வாடி தாத்தா ஆட்டம்.
யார் அந்த தாத்தா? யாரு? யாரு அந்த தாத்தா?
ஏடி படுத்துறவனா?
ஏய்
யார் அந்த தாத்தா?
இல்லைங்க, அவர் யார் தெரியுமா?
ஏய்
யாரு?
அவர் தான் என்னுடைய அண்ணன்.
அட மச்சான், மச்சான்.
மச்சான் எங்கடா இருக்கிற மச்சான்?
வாயில வச்சான் மச்சான்.
எங்க இருக்கா மச்சான்? யார் வந்து? ஏய் ஏய் இவடா டேய், இப்ப நான் யார அடிச்சேன்?
அவன் அடிச்ச இவ்வளடி இவ்வளடி
அவனை தான் அடிச்சேன். இவனுக்கு நோவுது. இப்ப இவள் அடிக்கிறேன் நான்.
ஐயோ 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 ஐயோ, வலிக்குது. ஐயோ ஐயோ
என்ன ஏய், தங்க இருந்தா நீ ஏன் நோவுற?
பையன் பாய்ச்சிட்டு இருக்கிறான்,
ஐயோ, வலிக்குது.
அவன் பாய்ச்சிட்டான்.
வலிக்குதா? வலிக்குதா?
ஐயோ ஐயோ, சரி ஏன் கூட
மானூர் சரவண பேசிக்கிறேன். என்ன என்ன
ஐயோ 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 ஐயோ.
பையன் பாய்ச்சிட்டு இருக்கிறான், பகடியை ஏந்தி விட்டுட்டு இருக்கிறான்.
ஏய் வந்துடுறேன்.
ஏய் என்ன பண்ண அவன?
டேய் அலங்காரி, யாரேமா? எந்த நாடு? என் பேர் என்ன?
உங்கள் தான் எனது மனைவியாக.
ஏய் ஏய்,
என்னடா நாங்க எதுக்குடா நின்னுக்கிறோம்? ஏய் இந்த மாதிரியா? ஏய்
மனைவி யாரு போற மனைவி மனைவியா?
இவனையா அந்த தேவையால போல நல்லவன் கூட போனா நல்ல புத்தி இருந்திருக்கும்.
மச்சான், நாங்கள் இருவரும் ஒன்றாக சென்று விட்ட நீதான் எங்கள் இருவரையும் கூட்டி வைக்க வேண்டும்.
ஆமா, கூட்டி வைக்கணும்.
அண்ணா அடிக்காதண்ணா.
இந்த கம்பெனிக்கு வந்து அவர் இந்த ஒரு வேலை தாண்டா செய்யறது.
ஆமா,
ஐயா நல்ல நல்ல வேலைங்க.
ஏய் சொல்வதற்கே
கூட்டி கொடுப்பது குரு கடாச்சு.
இவனை மறந்து விடு,
ஐயோ
ஐயோ,
இவனை மறந்து விடு.
அண்ணா,
ஏய் சின்ன சின்ன பசங்க லவ் பண்ணிட்டு இருக்குது.
உனக்கு அழகான ஆண்டவர் பார்த்து நான் உனக்கு
மதுரை அதுங்க போய் பாய் தலைக்காடுலாம்
ஆமா பாத்து நீ என்ன பாய்த்தல் கேட்டேன்.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
இல்லை என்றால் நானும் இறந்து விடுவேன்.
அடடடா. ஏய் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்று அசையாமல்.
டேய் டேய் யாரவன்? டேய் யாரவன்? எந்த நாடு? என் பேர் என்ன? எந்த நாடு? உன் பேர் என்ன?
என் நாடு எந்த நாடு தெரியுமா? வடமதுரை நாடு எனது ராமலிங்க பாண்டியன்.
உன் தந்தை பெயர் ராமலிங்க பாண்டியன்.
போடா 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 போடா.
இந்த ராமலிங்க பாண்டியன் தான் தேடி கொண்டு வருகிறேனா?
நீண்ட நாட்களாக
அப்பனை கொண்டது யாரு?
அப்பனை கட்டது ராமலிங்க பாட்டு.
இவன் அப்பன்.
அவன் அப்புறம் நான் கொல்லாமல் விட மாட்டேனா?
ஐயா, கத்தியை தீர்க்கக்கூடாது.
அதுதான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
18 முறை அந்த வடமதுரை மீது படையெடுத்தோம்.
ஆமாடா,
நாம் ஜெயிக்க முடியவில்லையே.
தோல்விதானே நமக்கு.
உன் தங்கச்சி கூட்டி கொடுத்துதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துதான் நம்ம காரியத்தை முடிக்கணும். பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தால், ஒரு விளக்கு அணைத்தால், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தா, அடா தாலி அறுத்த பாரு
வழிகெடுக்க வேண்டும் என்றால் அலுவலுக்கு எறிந்தால் நம்ம தாலே இதுதான் சமயம்.
கொண்டு வா காது.
என் தங்கை மீது
என்ன கலகரன்னு பாக்குறியா?
என்ன கிடக்குறீங்க?
அடுத்த வருஷம் எந்த கம்பெனிக்கு போலான்னு கரெக்ட்.
அவனை நானே கட்ட போட்டேன்.
அண்ணா
டேய், இதுல இருந்து போனவன் எல்லாம் கம்பெனி தானே கட்டிக்கிறாங்க.
அண்ணா அது எனக்கு வேணும்.
எனக்கு அது வேணும்.
வேணும், இது வேணும்.
வேண்டாண்ணா.
ஆமாம், ஆனால் ஒன்று,
ஆனால்
எனக்கு இது வேணும்.
நான் சொல்வதை கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன கேட்க வேண்டும்?
என் கரத்தில் நீ முதலில் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
எந்த நேரத்திலும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும்
உன் தங்கையை நான் கைவிட மாட்டேன் என்று
உன் கரத்தில் நான் சத்தியம் செய்து கொடுக்க.
என்னடா டேய், நாங்க லாட்ஜி வச்ச நத்திக்கிறோம். நாங்க
ஐயோ
தேவடியா முட்டை வெளியே கிடக்குறாங்க.
ஐயோ, அவர் அடிக்கிற, ஐயோ ஐயோ,
பேச்சு கொடுத்துக்கிறான்.
சத்தியம் செய்.
இன்பங்கள் நேர்ந்தாலும் துன்பங்கள் நேர்ந்தாலும் அலங்காரியின் உயிர் உள்ளவரை நான் கைவிட மாட்டேன்.
ஏச்சா கம்முனு
இங்க கரத்தில் சத்தியம் செய்யணும்னாக்கா பூஜை பண்ண.
இதுவே சத்தியம்.
கையை விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
கைவிட மாட்டேன், இதுவே சத்தியம்.
நான் கையெழுத்துக்கு அப்புறம் விட மாட்டேன். நானு
சத்தியம் செய்துவிட்டு நாங்கள் புறப்படுகின்ற அலங்காரி வா.
பையன் போற அவசரத்தை பார்த்தா குழந்தை பேசி உட்காந்துருவான் போல. என்னடா வாடா
கையா
போடா என்னடா
கைய கைய
கையை கிடக்கிறார்.
என்னடா
முறைப்படி நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வருகிறோம்.
அப்படியா? அலங்காரியை நான் அழைத்து செல்லக்கூடாதா?
அடுத்து வரோம்.
போடாவுடா.
அலங்காரி சீக்கிரமா,
நாங்க நாட்டுக்கு நாங்க வரோம். ஒப்பன் போ போ.
அலங்காரி சீக்கிரமா வந்து.
புறப்படுகிறோம்.
ஐயோ
பாசத்தை வைத்திருக்கிறேன்.
ஐயோ பாருடா, போய்
நீ பயப்படுறாரு.
சரி, புறப்படு, நான் வருகிறேன்.
நம்ம திருமணத்துக்கு
தயாராக இரு, வருகிறேன்.
கல்யாணத்துக்கு போய் பேசலாம். கல்யாணத்துக்கு ரெடியா போ போ.
நீண்ட நாட்களாக அவன் மீது எனக்கு பகை இருந்து கொண்டு வருகிறது.
ஆனா
அவன் மகனையே இவள் காதலித்து அவனை தான் திருமணம் வேண்டும் என்று ஒரே காலத்தில்
இருக்கிறாளே.
என்ன இவ்வளோ நல்லா தான் இருக்குது. அந்த நாட்டுக்கு மீண்டும் நம்ம போறதா
அந்த மன்னர் முகத்தை எப்படி இருக்கிறாரு?
இந்த பிடிச்சுக்கிறான் அந்த ஆளு எப்படியா முகத்தை.
சரி, புறப்பட என்ன செய்வது?
என் மகன் அவன் மீது ஆசைப்பட்டு விட்டான்.
ஆசை தீர்த்து வைக்க வேண்டாம், புறப்படு.